இன்றைய மன்னா ஏசாயா 60வது அதிகாரம் 22வது வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். சாதாரணமானவர்களை பெரியவராக்குவது கர்த்தருக்கு லேசான காரியம். பலவீனமானவர்களை பலத்த ஜாதியாக்குவது கர்த்தருக்கு லேசான காரியம். வேதாகமத்தில் அநேக கர்த்தர் அப்படி மாற்றி இருக்கிறார். ஆடு மேய்க்கிறவனாய் இருந்த தாவீதை ராஜாவாக மாற்றினார். உயிருக்காக பயந்து ஓடின யாக்கோபை ஒரு பெரிய ஜாதியாக மாற்றினார். பஞ்ச காலத்தினூடாய் கடந்து சென்ற ஈசாக்கை பலத்த ஜாதியாக மாற்றினார். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கிற உங்களையும் பலத்த ஜாதியாய் மாற்றுவார். இப்ப இருக்க சூழ்நிலையை பார்க்காதீங்க. இப்ப நீங்க ஒருவேளை ஓடிக்கொண்டிருக்கலாம். ஒரு பிழைப்புக்காக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கலாம். ஒரு நன்மைக்காக அநேக நாள் காத்திருக்கலாம். ஆனால் உங்களை பலத்த ஜாதியாக்குவார். சாதாரணமான உங்களை நீங்கள் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமான ஒரு இடங்கள்ல கொண்டு போய் நிறுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சிறியவன் ஆயிரமும் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்னு சொன்னீங்களே, இந்த வார்த்தைக்காக நன்றி. இந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்த ஆசீர்வதி. கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் எல்லாம் நிறைவேறுவதாக. ஆசீர்வதியும் வழி நடத்தும் பலப்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.